தலையீடு. வால் பிடிக்காதே, வால் பிடிக்காதே. ட்ரம்பின் வாலை மோடியே பிடிக்காதே. கடைப்பிடி, கடைப்பிடி. இறையாண்மை மிக்க பொருளாதார கொள்கை கடைப்பிடி, கடைப்பிடி. அமெரிக்க ஏகாதிபத்தியத்துக்கு எதிராக ஒன்றிணைந்து போராட அழைக்கிறோம், அழைக்கிறோம். கம்யூனிஸ்டுகள் அழைக்கிறோம். மக்களே, மக்களே, அரசியல் கட்சிகளே, அரசியல் கட்சிகளே, வாருங்கள், வாருங்கள். நாட்டின் இறையாண்மையை பாதுகாக்க, பாதுகாக்க கம்யூனிஸ்டோடு இணைந்து போராட வாருங்கள். விடமாட்டோம், விடமாட்டோம். இந்திய தொழில்களை, இந்திய தொழில்களை முடமாக்க நினைக்கின்ற
இந்தியா மீதான அமெரிக்க ஏகாதிபத்தியத்தின் அடாவடித்தனமான வரி விதிப்பை கண்டித்து இன்றைய தினம் இடதுசாரி கட்சிகளான சிபிஐஎம், சிபிஐ, சிபிஐஎம்எல் ஆகிய கட்சிகள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் பெ. சண்முகம் அவர்கள் சிபிஐஎம்மினுடைய மாநில செயலாளரும், ரா. முத்தரசன் அவர்கள் சிபிஐயினுடைய மாநில செயலாளர் அவர்களும், பழ ஆசை தம்பி சிபிஐஎம்எல்லினுடைய மாநில செயலாளர் ஆகியோரும் கண்டன உரையாற்றினர்.
அமெரிக்காவை கண்டிக்க இல்லாத மோடியே, தேசபக்தி உனக்கு கேடா, கேடா. இந்திய நாட்டை, இந்திய நாட்டை வரி விதித்து வதைக்கும் ட்ரம்பை கண்டிக்க திராணியற்ற மோடியே, தேச விரோதி மோடியே, கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். இடதுசாரிகள் போராட்டம். நாட்டு மக்களை முன்னிட்டு தொழிலாளர்களை.